அவர் வளர்த்துருக்காருன்றதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பா அவர் ஓட் பெர்சன்டேஜ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காரு. அது வந்து ரெண்டு விதமா பார்த்தாங்க. ஒரு சிலர் வந்துப்பா பயங்கரமா பேசுறாருப்பா, ஒரு போலீஸுப்பா, அதனால அப்படி பேசுறாருப்பா அப்படின்னாங்க. ஒரு சிலர் அதை காமெடியாகவும் எடுத்துக்கிட்டாங்க. இவர் எல்லாத்தையும் கோ போற போக்கில் கொளுத்தி போட்டு போயிடுவார், எதுக்குமே பதில் கிடையாது அவர்கிட்ட.
அதோட முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் வேட்பாளராக தன்னை அறிவிச்சுக்கிட்டு மீம்ஸ் மீம்ஸ் இல்லை, சோசியல் மீடியால இவரே தன்னை ப்ரொபகண்டா பண்ணிட்டாரு. அதுல தான் வந்து எடப்பாடி பயங்கரமா காண்டானாரு.
வார் ரூமே இல்ல, வார் ரூமே அவரு தானே.
அவர் தானே
நீ இருபத்தாறு தன்னை முதல்வர் என்று மட்டும் இல்லை, இப்போ அவர் எக்ஸ் தலைவராகி கூட இப்ப இப்ப கொடுக்குற பேட்டியில கூட
இல்ல, நீங்க பிரைம் மினிஸ்டருக்கு தகுதியானவர்கள் போட்டவங்களாம் இருக்காங்க.
இல்ல, அதை விட இன்னொன்னு போட்டிருந்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருந்தா நான் சொல்றேன்.
அண்ணாமலை வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டு. ம்
பெங்களூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரே டைம்ல சிஎம் அவருன்னு போட்டாங்க.
ம் அந்த அளவுக்கு.
ஆ ட்வீட் போட்டானுங்க, அண்ணாமலை அண்ணன் அவர்கள் ஒரே நேரத்துல பெங்களூர் இதுக்குள்ளயும் இங்கேயும் சிஎம் ஆயிடுவாங்க, ரெண்டு மாநிலத்தையும் பார்த்து பாருன்னு போட்டிருந்தாங்க.
ஆ ம் ம் ஆ.
அந்த காமெடிலாம் இருக்கு. அவருடைய கட்சி.